Praise Lord. இன்றைக்கு இயேசு செய்த ஒரு அற்புதத்தை நாம் பார்க்க போகிறோம். மார்க் 10ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். பர்திமேயு என்கிற ஒரு குருடன் வழியருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருந்தான். இந்த மனுஷன் பாத்தீங்கன்னா, இயேசு வருகிறார், அற்புதம் செய்யக்கூடிய இயேசு வருகிறார் என்று சொல்லி அந்த வழியில இருந்து அவன் உரத்த சத்தமாய் இயேசுவை கூப்பிடுகிறார். ஆனாலும் கூட என்ன சத்தமா கூப்பிட்டாலும் பக்கத்துல இருக்கிற அநேக ஜனங்கள் அந்த மனுஷனை அதட்டி அந்த மனுஷனை அடக்கி வைக்கிறாங்க. ஆனாலும் கூட அதையெல்லாம் மீறி இன்னும் அதிக சத்தமா இயேசுவை கூப்பிடும் பொழுது இயேசு என்ன சொல்றாரு? அந்த மனிதனை என்னிடம் அழைத்து கொண்டு வாங்கன்னு சொல்றாரு இல்லையா? அந்த பார்வையற்ற மனுஷன் என்ன தெரியுமா செய்தாரு? எழுந்து தன் மேலே மேல் வஸ்திரத்தை கலற்றி எறிந்தார் என்று போடப்பட்டிருக்கிறது. அவருக்கு நல்லா உணர்த்தப்பட்டிருக்கிறாரு, நான் அற்புதம் செய்கிற இயேசு பக்கத்துல போறேன், என் இயேசு கிட்ட நான் போறேன், அவர் எனக்கு அற்புதம் செய்ய போகிறார். ஆனால் என் மேல இருக்கிற வஸ்திரம் அநேக அழுக்குகள் இருக்கிறது, நாற்றம் எடுக்கிறது என்று சொல்லி ரொம்ப நாளா இதை அணிந்திருப்பாரோ என்னன்னு தெரியல. அவர் அதை உணர்ந்து கலற்றி வீசினார். வீசிட்டு இயேசு கிட்ட போறாரு. இயேசுவிடம் போனதுக்கு அப்புறம் இயேசு சொல்றாரு, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அப்ப அடுத்தது என்ன நடக்குது பாருங்க. நான் குருடனா இருக்கேன், எனக்கு நீங்க பார்வை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்துல அந்த குருடனை பார்த்து, அந்த பார்வையற்றவரை பார்த்து, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். இப்ப பாருங்களேன், இந்த சம்பவத்துல கர்த்தர் நமக்கு என்ன சொல்ல வருகிறார் என்று சொன்னால், நம்ம வாழ்க்கையில அற்புதம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்க நல்லா கவனிங்க, ரெண்டு தடையை நம்ம உடைத்து போடணுங்க, தூக்கி தள்ளி வைக்கணுங்க. முதல் தடை மனிதர்களால் வருகிற தடை. நம்ம இயேசு பக்கத்துல நெருங்க முடியாத அளவிற்கு மனிதர்கள் நம்மை பின்னோக்கி இழுப்பாங்க. மனிதர்கள் நிமித்தமாய் அநேக சூழ்நிலைகள் நம்மை பின்னோக்கி இழுக்கும். அது முதல்ல ஒதுக்கி வைக்கணும். மீண்டும் மீண்டும் இயேசுவை தேடி நம்ம முன்னேறி செல்லணும். ரெண்டாவது, நமக்குள்ளா இருக்கிற பாவமான நாற்றம் எடுக்கக்கூடிய அழுக்கான காரியத்தை நம்ம தள்ளி வைக்கும் பொழுது நிச்சயம் யாரும் சொல்ல முடியாது, என்கிட்ட எந்த பாவமும் இல்லை, நான் எல்லாத்துலயும் பெர்ஃபெக்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொல்ல முடியாதுங்க. அப்படி சொன்னோம்னா நம்மை நாமே வஞ்சித்துக் கொள்கிறோம் என்று வேதத்தில் போடப்பட்டிருக்கிறது. நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். அப்ப இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை, இன்றைக்கே நான் உனக்கு அற்புதம் செய்ய முடியும், ஆனா இந்த ரெண்டு காரியத்தை உன்னை விட்டு நகர்த்தி வைத்து விட்டு இன்னும் அதிகமா என்னை தேடும் பொழுது நிச்சயமாகவே நீ எந்த அளவுக்கு என்னை நேசிக்கிறாயோ, எந்த அளவுக்கு என்னை நம்புகிறாயோ, இன்றைக்கே உனக்கு அற்புதம் நடக்க போகிறது என்று சொல்கிறார். God bless you.